அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இது மதுரை கோவிலிலே நடைபெற்ற ஒரு வரலாற்று அற்புதம். 48 ஆண்டுகளாக அங்கே பூஜை நடக்கவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னால் மாலிக் காபூர் மதுரையை நோக்கி படையெடுத்து வந்தான். வரும் வழியிலெல்லாம் இரத்தம், கொலை, கொள்ளை, பலாத்காரம், பெண்களை சிறைப்படுத்துதல், இவையெல்லாம் நிறுத்தாமல் நடந்து கொண்டே வந்தது. கோவில்களை அவன் இடித்தான். முடியாத பட்சத்தில், கோவில்களை இடிக்க முடியாத பட்சத்திலே அவன் அந்த கோவில்களிலே உள்ள மூர்த்தியை மட்டுமாவது இடித்தான். அந்த ஊர்களிலே, சில ஊர்களிலே எப்படியாவது அந்த மூர்த்தியை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதற்காக பல கோவில்களிலே மூர்த்தியை எப்படியாவது காப்பாற்றி விடுவார்கள் நம் மக்கள். இப்படியாக துவங்கியதுதான் கோவில்களிலே கல் திரை எழுப்புகின்ற வழக்கம். கர்ப்ப கிரகத்திற்கு முன்னால் ஒரு சுவரை எழுப்பி அதற்கு முன்னால் ஒரு மூர்த்தியை பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து விடுவார்கள். ஆக்கிரமிப்பாளன் வருவான், இதுதான் மூலமூர்த்தி, கர்ப்பகிரகத்தில் உள்ள மூலமூர்த்தி என்று எண்ணி அதை இடிப்பான். இதை கேள்விப்பட்டனர் மதுரையில் இருந்த 5 சிவாச்சாரியார்கள். இந்த கோவிலை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். 5 சிவாச்சாரியார்கள் ஒன்றாக கூடி அவர்களுக்குள்ளே ஒரு சபதம் மேற்கொண்டார்கள், சத்தியம் மேற்கொண்டார்கள். எப்படியாவது நம் கோவிலை காப்பாற்ற வேண்டும், சுவாமி மீது ஒரு மிலேச்சன் கை வைக்க கூடாது, அதை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என்று அந்த 5 சிவாச்சாரியார்களும் தங்களுக்குள் சபதம் மேற்கொண்டார்கள்.
அவர்கள் செய்யும் இந்த காரியத்தை நேரம் வரும் வரை யாரிடமும் சொல்வதில்லை என்று அவர்களுக்குள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். சுவாமிக்கு அபிஷேகம் செய்தார்கள். எல்லாம் செய்து முடித்து அவர்கள் கண்களில் நீர் கலங்க, ஐயா சுவாமி, மீண்டும் உன்னை எப்போது காண்போம் சர்வேசா சுந்தரேசா என்று கதறியபடியே அந்த மூல கர்ப்பகிரகத்திற்கு முன்னால் ஒரு கல் திரையை எழுப்பினார்கள் அந்த 5 சிவாச்சாரியார்களும் ஒன்று கூடி. அந்த கல் திரைக்கு முன்னால் சுவாமியை, ஒரு மூர்த்தியை பிரதிஷ்டை செய்தார்கள். அசல் மூர்த்தியைப் போலவே அந்த மூர்த்திக்கும் நல்ல நகைகள் போட்டு விளக்கு ஏற்றி மாலை அணிவித்து எல்லா ஏற்பாடுகளும் செய்தார்கள். அசல் மூர்த்தியைப் போலவே, மூல கர்ப்ப கிரகத்தில் உள்ள மூர்த்தியைப் போலவே அந்த புதிதாக கல் திரைக்கு முன்னால் பிரதிஷ்டை செய்த மூர்த்தியை அலங்கரித்தார்கள். வந்தான் மாலிக் காபூர், ஆயிரக்கணக்கான பேர்களை கொன்றான், பல ஆயிரம் பேரை மதம் மாற்றினான், மாட்டுக்கறியை வாயில் திணித்தான். அந்த விக்கிரகத்தை கல் திரைக்கு முன்னால் எழுப்பப்பட்டிருந்த, பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த, புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த அந்த விக்கிரகத்தை இடித்தான். செல்வங்களை எல்லாம் கொள்ளை கொண்டு சென்றான் மாலிக் காபூர். பின் 48 ஆண்டுகள் கோவிலில் பூஜை ஏதும் நடைபெறவில்லை. கோவிலே பாழாக இருந்தது. பின்பு விஜயநகர சாம்ராஜ்யம் துவங்கியது. அவர்கள் அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தை சார்ந்த மன்னர்கள் முகலாயர்களை துவம்சம் செய்தார்கள். எல்லா கோவில்களையும் விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்கள் புனருத்தாரணம் செய்தார்கள்.
அப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் வேலையை தொடங்கினார்கள். புனருத்தாரண வேலையை செய்தார்கள் விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்கள். அங்கே அந்த லிங்கம், சிவலிங்கம் அங்கே இடிந்து கிடந்தது. அம்பாளை காணோம். எனவே அந்த விஜயநகர சாம்ராஜ்ய மன்னர்கள் வேறு சிலை செய்து அங்கே புதிதாக பிரதிஷ்டை செய்ய உத்தரவு எழுப்பினார்கள். சிவலிங்கம் இல்லை, அம்பாளும் காணவில்லை என்பதனாலே புதிதாக சிலை செய்து புதிதாக சுவாமியை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று வேலையை ஆரம்பித்தார்கள். அப்போது தள்ளாத வயதிலே சிவாச்சாரியார் அங்கே வந்தார். அவர் அந்த மன்னர்களிடம், புது விக்கிரகம் வேண்டாம், சுவாமி பத்திரமாக இருக்கிறார் என்று சொன்னார். அதை கேட்ட மன்னர்கள் வியந்தார்கள். இல்லையே, இதோ விக்கிரகம் இடிக்கப்பட்டுள்ளதே, இதோ கிடக்கின்றதே என்று அவர்கள் சொல்ல, வந்த அந்த தள்ளாத வயதில் உள்ள அந்த சிவாச்சாரியார், இது மூல விக்கிரகம் அல்ல, இதனுடைய இந்த கோவிலை சார்ந்த இந்த மூல விக்கிரகம் சுவாமி பத்திரமாக உள்ளே இருக்கின்றார் என்று நடந்த விவரத்தை சொன்னார். கல் திரைக்கு பின்னால் மூல விக்கிரகம் சுவாமி பத்திரமாக இருக்கின்றார் என்று எடுத்துச் சொல்ல அவர்கள் சொன்னார்கள். உடனே அந்த ஐவரில், அந்த ஐந்து சிவாச்சாரியார்களில் நால்வர் இறந்து விட்டார்கள். காலம் வரும் வரை எப்படியாவது இந்த தகவலை சொல்லிவிட்டு சாக வேண்டும் என்று நான் என் உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது அதற்கான சந்தர்ப்பம் வந்துவிட்டது. இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை உங்களிடம் சொல்லிவிட்டேன். என்னுடைய பாரம் இறங்கியது என்று அவர் அழுது கொண்டே சொன்னார். மன்னர்கள் சென்று அங்கே கல் சுவரை இடித்தார்கள். உள்ளே சென்று பார்த்தால் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. அங்கே சந்தன கல்பம் ஈரமாக இருந்தது. அங்கே பூக்கள் வாடாமல் இருந்தன.
உள்ளே அந்த கர்ப்ப கிரகத்தில் உள்ள வாசம், அந்த வாசனை அப்படியே இருந்தது. அதை பார்த்த மக்கள் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தார்கள், பக்தியில் திளைத்தார்கள். ஊரே விழா கோலம் கொண்டது. அந்த ஊர் மக்கள் அனைவரும் வந்து அந்த அதிசயத்தை கண்டு சென்றார்கள். பிறகு வழக்கம் போல மதுரை மீனாட்சியம்மன் கோவில் விழா கோலம் பூண்டு சிறப்பாக அது அந்த கோவில் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தகவலை அங்கே மதுரை மீனாட்சியம்மன் கோவிலிலே துர்க்கையம்மன் சிலைக்கு முன்னால் இப்பொழுதும் அந்த மாலிக்காபூரால் இடிக்கப்பட்ட அந்த சிவலிங்கம் உடைந்து கிடப்பதை காணலாம். இந்த தகவல் அங்கே அருகாமையிலே உள்ள பலகையில் எழுதப்பட்டிருந்ததாகும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. சிவாய நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.